இது 12 லட்சம் ரூபா.
12 லட்சம் ரூபா வேணும். இந்த சப்பரத்துல இப்போ வீதி உலா வந்தது ஆடு. உண்மைக்கு இந்த ஊரே இன்றைக்கு கோலாகலமாக தான் இருக்குது. சொன்னா சண்டை நடக்குதாமங்க, கல்லுகளால் எறிபடினமா. இது கொஞ்சம் ஆந்தி என்ற ஒரு ஊரில் போய் பார்த்துனாங்க. இப்போ பிரான்பற்று என்ற இடத்துல பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த செவின்ற விருப்பத்தில் வந்தால் இந்த செவி ஒரு மாடு மாதிரி நிற்கிது. என்னத்துக்கு எது பெரிய ஆடு இங்க நிற்கிது?
இப்போ நாங்கள் சாப்பாடு ஊற போட்டு கையால் சித்தோணும். கையால் இப்போ
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் வணக்கம். நான் சக்தி. இது SK Tamil world. இன்றைக்கு என்னன்னு சொன்னால் நம்ம பக்கத்து ஏரியா பிரான்பற்று அந்த ஊரில் வேள்வின்னு சொன்னால் இன்றைக்கு பின்னேரம் எல்லா இடத்தையும் கிடாயல் கட்டியிருப்பாங்க. பார்க்குறதுக்கு நல்ல பெரிய பெரிய கிடாயல் கட்டியிருப்பாங்க. அதைத்தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆடு கட்டியிருக்கு. இது சணல் ஆடு. என்ன சணல் ஆடு.
இது சணல் ஆடு. பார்த்துங்க, சணல் ஆட்டத்தை நல்லெண்ணெய் எல்லாம் பச்சை கிடக்கு.
கொம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் வச்சுக்கிறாரு. நாளைக்கு உண்ட கதை சரி. ஆனால் நல்ல வடிவாக நிற்கிதுண்ணே. இதை விட பெருசாக எல்லாம் நிற்கும் தானே ஆடுகள் வேறு.
இது எல்லாம் சின்ன, இது இப்படித்தான் பழகும் இந்த அளவு தான்.
பார்க்குற ஆசையாக இருக்குது ஆடு. இப்போ வந்து
தலைமுறையெல்லாம் வெட்டி வளர்க்குது.
இதுதான் முதலாவது ஆடு பார்க்குறோம். பார்க்கவே ஆசையாக இருக்குது. எனக்கு அங்கால போக போக என்ன பிரச்சனைனா பாட்டுகளை போட்டுருவாங்க, காப்பிரைட் வரும். அந்த பிரச்சனை ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கிடா பார்க்குற அண்ணங்களை சொல்லாங்களாம் வந்து நிற்கிறார். இவர் தான். இதை பாருங்க, மாடு மாடு நிற்கிது கிடாயல். இப்போ இதுதான் முதலாவது ஆடா பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான். இது பிரான்பற்று விட இந்த ஊருக்கு இதுதான் முதலாவதா. நல்ல லைட்டுகள் போட்டு நல்ல வடிவாக தான் செய்திருக்கணும். ஆனால் எவ்வளோ காலம் வளர்க்குறீங்க நாடு? இது ஒரு வரியா கிடா? என்ன அண்ணா சாப்பாடுகள் என்ன மாதிரி இதில் போடுறது?
சாப்பாடு வந்து இந்த கடையில் இந்த
கடல் அந்த பேருக்காக தான் வளர்க்குற, லாபம் வராதுன்னு என்ன அட்வாசிலா.
அரைவாசி இல்லாமல் போவோம்ண்ணா, அரைவாசி இல்லாமல் போவோம். இப்போ நாளைக்கு பட்டினா மூணில் ஒரு விலை வருவாங்க அங்கேப்பா.
ஆனால் இப்படியே வெட்டாமல் முழுசாக கொடுத்தா நல்ல விலை கொடுக்கலாம்.
அது விடுவாங்களா?
அதான் வெட்டி கொடுத்தா நட்டம் வேணாம்.
விட மாட்டாங்க. வெட்டி எரி பண்ண மாட்டாங்க. நீ காட்டி போட நாங்கள் ஆக்களுக்கு எல்லாரும் அவங்க வந்து தாங்களா கொண்டு போனால் விலை வேறு விலை.
அது அவங்களா இதுன்றதான் காட்டும். என்னென்ன எப்படி வளர்க்குற எப்படி முறைன்னு சொல்லுவீங்களா? இது எப்படி வளர்க்கணுமெண்டு ஆடு?
இதுக்கண்ணா இந்த இப்போ நாங்கள் சாப்பாடு ஊற போட்டு கையால் சித்தோணும். கையால் இப்போ பேருக்கு சித்திரன்னா கொஞ்சம் 2 மணி நேரம் இதுக்கு இருக்கணும் உள்ளுக்கு.
அடடடா.
அதுக்குள்ளே என்ன 3 நேரம் கொடுக்கணும் அண்ணா.
வேலை சரியாக ரிஸ்க் எடுத்து தான் வளர்க்குறது. 3 நேரம்
நாங்கள் சாப்பிட்ற மாதிரி அதுக்கு 3 நேரம் கொடுக்கணும்.
தீத்தி தான் கொடுக்கணும்.
சீத்து தான், கை சீத்து தான்.
இல குளியலண்டு என்ன போடுறது?
அது சும்மா இது தின்னாது.
தின்னாதான். அப்போ
முதல் தின்றது இப்போ நாங்கள் இன்றைக்கு கை சீத்து தின்றோம், அதில் படம் தின்னாது.
ஆ இது ஒரு வருஷம் ஆடு என்ன?
ஒரு வருஷம் தான்.
ஆனால் சும்மா சாதாரணமாக குளியல் போட்டு வளர்த்தா இந்த அளவுக்கு வளராத என்ன?
வராது வராது, எல்லாம் கையால்.
சரி, நன்றி அண்ணா. இந்த ஆட்டை படம் அண்ணா, இந்த வையண்ணா ஆட்டை பணம்.
இது கொரோனா மூட்டத்தில் 6 லட்சத்துக்கு கொடுத்துட்டாங்க.
6 லட்சத்தை கொடுத்த நீங்கள் இந்த ஆடு வேலிக்கு அடித்த கடை தானே இல்லையாண்ணா இந்த ஆடு?
ம் ம் இது இது வேலைக்கு வளர்த்த இடம். கொரோனா மூட்டம் பட்டு இல்லாமல் நாங்கள் விடியப்புறம் 4 மணிக்கு கோயிலில் கொண்டு வர சொன்னா அப்புறம் அங்கே கொண்டு போய் நாங்கள் விடியப்புறம் களவா கொண்டு போய் வெட்டுற மாதிரி வெட்டி போட்டு கொண்டு வந்தோம்.
ஆ ஆ இதில் வளர்க்குறது என்னண்ணா? அந்த ஆடு கையால் இதை தான் வளர்க்குற நீங்கள்?
கையால் காய்ச்சி சித்திரம் இதே தான் இதான் சீத்துறது. பறக்கிறது பறக்கிறது டீட்டர் போட்டுருக்கோம்.
ஆ
இப்படி டீட்டர் போட்டுருக்கும்.
ஆ
அதுக்காக கரைச்சி போட்டு பறக்குவோம். அடுத்தது வந்து சீத்துறது வாழைக்காய்,
வாழைக்காயில்.
வாழைக்காயும் பிலாக்குள்ளையும் அப்படியே சீத்து இப்படி கையில் வச்சு சீத்துறது.
நன்றி அண்ணா. இதுதான் இந்த ஏரியாவில் முதலாவது கடை போல் இருக்குது, பெரிய கடை. மாலையெல்லாம் போட்டு வேறு லெவலில் நிற்கிது. சின்ன ஆடு தான், நல்ல வடிவான ஆடு இது. அண்ணா இடிக்குமே. இது ரெண்டும் ஒரே மாதிரி ஆடு. இவ்வளோ நீங்கள் வளர்த்த ஆடும் நாளைக்கு இவ்வளோ வெளி போதும்.
கொடுக்குறாங்க இல்லை.
ஆ எவ்வளோ காலம் வளர்க்குறீங்க?
என்னோட இது ரெண்டு 1.5 மாமா நிற்கிது. அது இப்போ 3 வரையுமா நிற்கிது.
ஆ
அது ரெண்டும் வீட்டான் பிறந்த வளர்ந்த குட்டிகள்
ஆ வேண்டியும் வளர்க்குறீங்க அப்போ?
வாங்கியும் வளர்க்குற,
ஆ
ஆடோட குட்டிகளும் வளர்க்குற.
ஆ
ஆனால் அந்த
என்ன மாதிரி பெருமதிகள் என்ன மாதிரி என்ன ஆடு ஆடு இல்லை அண்ணன் அண்ணன் தம்பி தான் நீங்கள். என்ன மாதிரி பெருமதிகள் போகும் இந்த ஆடு?
உயிரோட இப்போ கொடுக்குறேன்டா, இது ஒரு 4 ரூபா விற்கும் உயிரோட.
4 லட்சம். ஆ
கட்டாம ஒரு பார்க்காம கிடா கொடுக்குறேன்டா இருக்கு.
ஆ
இது ஒரு 3 கால் 3.5 விற்கும்.
ஆ ஆ ஆ
சணல் ஒரு 2.5 ரூபா விற்கும். அந்த சடை அதுக்கிட்ட வடிவுக்கு தான் அதான் 2 ரூபா விற்கும்.
ஆனால் ரஜ்ஜி அடித்தா அந்த விலை போகுமோ?
இறைச்சி அந்த உயிரோட நேச்சர் கிடா செத்தது 6.5 லட்சம் ஆகி வந்தது.
உயிரோட கொடுக்கலாம் வேணா. நீங்கள் உங்களோட கூட தான். ஆ ஆ கிடா
இல்லை வேறு கொடுத்தது 1,80,000க்கு.
6 லட்சம் ரூபா கிட.
6.5 லட்சம் ரூபாய்க்கு ஈரோட வந்து 1,80,000 ரூபாய்க்கு வித்து.
அடடடடா, செத்துட்டேன்னு சொல்லியாண்ணா.
இந்த வெள்ளிக்கிழமை நேற்று ரெண்டு கிடா செத்த பக்கத்துல சாந்தைக்கு ரெண்டு கிடா செத்து.
ஆ
ஒரு கிடா செத்து போய் பார்த்துக்க நிக்க சொல்லி அடிக்கிறாங்க. அடுத்த இடம் எங்க செத்தது ஒன்று 4.5 லட்சம் ரூபாய்க்கு வந்த இடம், ஒன்று 6.5 லட்சம் ரூபாய்க்கு வந்து ஒன்று நேற்று வந்த அரை மணி தியாலம்ல போயிட்டு செத்த.
ஏன்னா எல்லாம் பெருமதியான கிடா தானோ செத்தது? ஆமாம். அது என்னத்துக்காக நேற்று இன்றைய வேள்வியண்டா நேற்று சாகுதுன்னு சொன்னா என்ன ஏதாவது அவன் கவனிப்பு பிழைச்சதா ஐயா?
சாப்பாடை கூட கொடுக்குற நாள் கட்டி போட்டு வந்து
அடடடடா.
அது சொல்லாத ஏன்னா சாப்பாடு காணும் நாங்களாம் பார்த்து கொடுப்போம்.
ஆ சரி, ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் கொஞ்சம் ஆடு கட்டி நிற்கிது. பெயிண்ட் அடிச்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்குன்னு இந்த கடைகள் எல்லாம் போட்டிருக்காங்க. அந்த ஆடுகள் பார்க்கறதுக்காக எல்லாம் இந்த கடைகள் போட்டிருக்கிறாங்க. கொத்து கடை போட்டிருக்கிறானுங்க. எடு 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 அப்படியே எடு. ஒரு கொத்து கடை எடு. அங்கே கச்சான் வண்டில் பலகாரம் எல்லாம் இதுக்கு ஒரு ஆடு ஒன்று நிற்கிது போல. பார்ப்போம் போய். இப்போ நாங்கள் சாந்தையில் ஆடு பார்த்துட்டு அப்படியே பிராம்பட்டு பார்க்கறது வந்திருக்கிறோம். பிராம்பட்டில் பார்க்க போகிற மாடுகள் பார்ப்போம். இங்கே இது சணல் ஆடுன்னு வயசா நல்ல பெரிய ஆடு தான். இங்கே இனி எல்லாமே நல்ல பெரிய பெரிய ஆடெல்லாம் நிற்கும். இங்கேயும் ஒரு ஆடு நிற்கிது. சணல். உண்மையாகவே இது ஒரு திருவிழா மாதிரி தான் நடக்குது இங்கே. கோயில் திருவிழாக்கள் மாதிரி தான். ஐஸ்கிரீம் மேனெல்லாம் வந்திருக்கு. லைட்டுகள் அது எழுதுகள் எல்லாம் போட்டு வேறு லெவலில் செய்து கொண்டிருக்கிறோம். பார்ப்போம் மற்ற கடை மக்களை பாருங்க, இப்படி ஒரு திருவிழாவுக்கு வந்து போகிற மாதிரி தான் போயிடும் பாருங்க. நினைக்கிறேன் இது ஒரு சரியான பெரிய கடையாக இருக்கணும். ஏன்னா மக்கள் வெள்ளம் அப்படி அலை மோதுகிறது பாருங்க.
போறாங்க அண்ணா எடுத்து
எது ஆடு கட்டுறியாமா? அவர் ரெண்டும் தான் ஆடா இருக்கும். என்ன இவரையும் எடுங்க வடிவா, நாங்கள் ஆடு பார்க்க வந்தோம்.
பெரிய கிடாண்டு வருது, கொடிகளோட வருது. இந்த கிடா பார்க்க தான் இவ்வளோ கூட்டமா.
ஒரு மாடு மாதிரி நிற்கிது. மேடையில் கொண்டு ஏற்ற போயிடலாம். அதனால் பெட்டி ஆடு மாடு மாதிரி நிற்கிது. கொண்டு இப்போ மேடையில் ஏற்றி எல்லாரும் எடுக்க போயிடலாம். சரி, ஓகே. இப்போ நாங்கள் கடைசியாக பார்த்த கிடா 5 லட்சமா. அந்த கிடாண்ட பெறுமதி என்னடா இந்த ஃப்ரெண்ட் 5 லட்சம்டா. அதில் ரச்சிக்கு வேண்ட போனால் நான் நினைக்கிறேன் 100 கிராம் 200 கிராம் ரச்சி தான் தருவாங்க போல. கிடாண்ட பெறுமதி கூட கூட ரச்சி பங்கு கூட. ஏன்டா கனகாலம் வளர்த்த கிடான்னு சொல்லி நிறைய இதில் இருக்குது. இந்த கிடாவில் நிறைய விஷயங்கள் இருக்குது. பார்க்கலாம், அடுத்த கிடா பார்ப்போம். ஆமாம், ஒவ்வொரு ஆடையும் பார்க்க இதுதான் பெருசு இதுதான் பெருசு அந்த மாதிரி இருக்குது. பாருங்க இந்த ஆட்டு இந்த பெருசு பண்டி குட்டி மாதிரி தான் இருக்குது. இவ்வளோ பெரிய ஆடு சாப்பிட்டு சாப்பிட்டு செவியை பாருங்க. அந்த செவியின் இந்த செவின்ற விருப்பத்தை பாருங்க. இந்த ஆட்டு இந்த செவின்ற முகத்தை பாருங்க எப்படி தள்ளி கொண்டு நிற்கணும். சன கூட்டத்தை பார்க்கவே இவ்வளோ சனம் வந்திருக்கு. ஆட்டு பிரியர்கள் எல்லாருமே ஆட்டு பிரியர்கள்லாம் இங்கே இல்லை, பிரதி பிரதி இடங்கள்ல இருந்தும் இவ்வளோ பேர் வந்திருக்கிறோம் பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு ஆட்டையும் பார்க்க இதுதான் பெருசு இதுதான் பெருசு இந்த மாதிரி இருக்குது. அப்படி எல்லாமே பெருசாக இருக்குது. நம்ம நான் ரெண்டு ஊரில் பார்த்துருக்கோம். முதல் சாந்தி என்ற ஒரு ஊரில் போய் பார்த்துனாங்க. இப்போ பிரான்பற்று என்ற இடத்துல பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஓகே, நிறைய கிடா இருக்குது, கொஞ்சம் இல்லை நிறைய கிடா இருக்குது. இங்கே இந்த பார்த்தாலே திருவிழா மாதிரி தான் செய்வாங்க. லைட்டுகள் என்ன வெடிகள் என்ன வேறு லெவலில் செய்து கொண்டிருப்பாங்க. பார்ப்போம், எல்லா கடையும் பார்ப்போம். இந்த தவற வரையில ஒரு கடையும் தவற வரையில எல்லாத்தையும் பார்ப்போம். எல்லாம் நீங்கள் உங்களும் காட்டும். இங்கே நிறைய ஆடுகள் காட்டியிருக்கு. அந்த ஆட்டின் தாடியை பாருங்க, நல்ல தாடி எல்லா வகையிலையும் இப்போ பார்த்தீங்கன்னா வெடிகள் எல்லாம் கொளுத்தி வேறு வேறு தான் செய்து கொண்டு இருக்கிறோம். வெடிகள் எல்லாம் கொளுத்தினோம். இந்த கிரவுண்டுக்கால பார்க்கறது பெரிய கஷ்டம் தான். பார்க்கலாம்.
போகவே பயமா கிடக்கு. என்ன பிரச்சனை சொன்னா சண்டை நடக்குதாமங்க, கல்லுகளால் எறிபடினமா. இது கொஞ்சம் போட்டி தானே, ஆட்டக்கிடா பெருசு ஆட்டக்கிடா சின்ன போட்டிகள், அதுகளால் சண்டை நடக்குதாம், கல்லுகளால் எல்லாம் எறிபடிதான். போகாத போகாதேன்னு சொல்லினோம். எங்களுக்கு ரிஸ்க் எடுக்கிறது ரஸ்க் தின்ற மாதிரி இடத்துல போய் கல்லறி வாங்கி கொண்டு வர பிளான்ல போகிறோம். பார்ப்போம். ஓகே, உண்மைக்கு இந்த ஊரே இன்றைக்கு கோலாகலமாக தான் இருக்குது. எல்லா இடமே பல்பு, எல்லா இடமே பாட்டு. வேற
இது இப்ப சனமில்லாத காரணம் இப்படி ஒரு வதந்தி ஒன்று பரவி
ஓ என்ன பிரச்சனைனா இந்தியாவில் வந்தால் கல்லுகளால் எறிகிறாங்களா அப்படி இப்படின்ட்டு சண்டைகள் எல்லாம். ஆனால் உண்மையாகவே சண்டைகள் வேறும் போட்டிகள் வேறும். பார்ப்போம் என்ன கட்டம்னு சொல்லி. இங்கே நிற்கிற கடாயை பார்ப்போம். ப்ரொஜெக்டர் எல்லாம் வச்சிருக்காங்க, லைவ் எல்லாம் போகுது. ஆமாம், கிட்டாதான் சரி. சணல் ஆடு ரெண்டு தானே கட்டையாதான் நல்ல உடம்பு சங்கிலியெல்லாம் போட்டு. இது சப்பரம், இதில் ஒரு முத்து சப்பரம். இந்த சப்பரத்துல இப்போ வீதி உலா வந்தது ஆடு வைக்கிறனால கோஷ்டி மோதல்ல சில சண்டை போல இருக்கு. இப்போ சொன்னான் தானே சண்டையால் சப்பரத்தை வச்சுட்டு நிப்பாட்டி போடணும் போல. ஆட்டை பார்ப்போமா? இந்த பிரியாணி எத்தனை ஆடுன்னு வரும் ஆட்டு பண்ணை. இந்த எவ்வளோ ஆடுகள் நிற்கிறோம். ஆ ம் அந்த சண்டை வாளுகள் எல்லாம் கொண்டு வந்து சண்டை பிடிச்சிருக்காங்க ஐயா. எல்லாம் ஒரே ஆள் இந்த ஆடுன்னா
இல்லை இல்லை, இது தனித்தனியாக.
தனித்தனியா. இந்த சங்கிலி எல்லாம் போட்டு நல்ல கணான பார்த்தா நிற்கார். ரெண்டு நல்ல பெரிய கிடாவில் எலும்பினா வேற லெவல். பாருங்க அந்த கிடாயை தூக்க எத்தனை பேர். இந்த ரெண்டு கிடாயும் தான் இங்கே நல்ல பெரிய கிடாயா நிற்கிது. இவ்வளோ நான் இவ்வளோ பார்த்த கிடாயிலே இந்த ரெண்டும் தான் நல்ல பெரிய கிடாயா நிற்கிது.
களைச்சி போச்சு. சரியா சரியா களைச்சி போச்சு. நீங்கள் ஒன்று வளர்த்தது?
பெரியப்பா தான்.
பெரியப்பா வளர்த்ததா? 4 வருஷமா வளர்த்ததா?
ஓ, 4 வருஷம் வளர்த்தேன்.
4 வருஷம் வளர்த்ததா? சாதாரணமாக பெறுமதி என்ன வரும் அண்ணா இதில்?
இந்த மாதிரி இந்த பெரிய பெருமதி எவ்வளோ? இது இப்போ இது அப்புறமா 12 லட்சம் ரூபா.
12 லட்சம் ரூபா வரும். ஒன்று தானே?
ஒன்று.
ஒன்று இந்த பெறுமதி. சரி அண்ணா. முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஆடும் காட்டியிருக்கிறேன்னு நம்புகிறேன். ஆடுகளை ஒவ்வொரு ஆட்டையும் பார்க்க பார்க்க இது பெருசு, இதுதான் பெருசு, இதுதான் பெருசுன்ற மாதிரி இருக்குது. நான் கடைசியாக பார்த்த ஆடு தான் ஒரு ஆடு 12 லட்சமா, ரெண்டு ஆடும் 24 லட்சம் பெறுமதியான ஆடு நான் சொல்லியிருக்கணும். அப்போ கடைசியாக பார்த்த ஆடு தான் பெரிய ஆடாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் பார்த்து உங்களுக்கு தெரிந்தால் நான் காட்டியிருக்கேன் ஆடு எது பெருசாண்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. வேறு ஏதாவது ஓகே, இதோட நான் வீடியோவை முடிக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்து கொண்டிருக்கிறது நன்றி. ஓகே.